ஆண்கள் இறுக்கமான உள்ளாடையை நீண்ட நாள் பயன்படுத்தினால் என்னாகும்? ஆப்ஷன் ஏ ஆண்குறி சிறுத்துவிடும். பி விதைப்பை பாதிப்பு. சி இரத்த ஓட்ட பாதிப்பு. டி எதுவும் இல்லை. சரியான விடை சி இரத்த ஓட்ட பாதிப்பு. ஆண்கள் தீவிரமாக சுயின்பத்தில் ஈடுபட்டால் என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏ உயிரணு குறையும். பி ஆண்குறி பாதிப்பு. சி நரம்பு பாதிப்பு. டி இதில் எதுவும் இல்லை. சரியான விடை பி ஆண்குறி பாதிப்பு. ஆண் சுயின்பம் செய்யாமல் சராசரியாக எத்தனை நாட்கள் இருக்க முடியும்? ஆப்ஷன் ஏ மூன்று முதல் ஆறு வாரம். பி ஒன்று முதல் இரண்டு வாரம். சி நான்கு முதல் ஐந்து வாரம். டி ஆறு முதல் பத்து வாரம். சரியான விடை ஏ மூன்று முதல் ஆறு வாரம். ஆண்கள் விந்துவை மாதத்தில் குறைந்தது எத்தனை முறை வெளியேற்றினால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும்? ஆப்ஷன் ஏ மாதம் ஏழு முறை. பி மாதம் பதினைந்து முறை. சி மாதம் இரண்டு முறை. டி மாதம் நான்கு முறை. சரியான விடை சி மாதம் இரண்டு முறை.